Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை அப்படின்ற ஒரு தலைப்புல தான் சித்த மருத்துவத்தை பத்தின ஒரு முழு தகவல்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். சித்த மருத்துவம்னா என்ன, அது எங்க இருந்து ஆரம்பிச்சது, அதை ஆரம்பிச்சது யாரு, அந்த சித்த மருத்துவம் எதை பற்றி சொல்லுது, அந்த சித்த மருத்துவத்தை நம்ம முறையாக அணுகிறதுனால நமக்கு என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்குது, அந்த சித்த மருத்துவத்தின் மூலமாக ஒரு ஆரோக்கியமான முதுமையை நம்ம வந்து இளமையான இனிமையான முதுமையை எப்படி அடையலாம் அப்படிங்கிறத பத்தி தான் படிப்படியா பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சித்த மருத்துவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி தான். சித்த மருத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரியமான இந்திய மருத்துவ முறைகளில ஒண்ணுதான் சித்த மருத்துவம். அந்த சித்த மருத்துவம் வந்து பெரும்பான்மையாக எங்க பின்பற்றப்பட்டு வந்தது அப்படின்னு சொன்னா தமிழர்கள் பேசக்கூடிய பகுதியான தென் தமிழகத்திலையும் தமிழக நாகரிகம் எங்கெல்லாம் இருந்ததோ அங்க எல்லாமே வந்து சித்த மருத்துவம் வந்து வழக்குல இருந்துட்டு வந்தது. அந்த சித்த மருத்துவம் அப்படின்றத யாரு உருவாக்கினாங்க அப்படின்னா திராவிட நாகரிகத்தோட ரொம்ப நெருங்கிய தொடர்புடைய இதை உருவாக்கியவர்கள் வந்து 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்ப சித்தர்கள் என்னன்றதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அது வந்து நமக்கு எப்படி உருவாச்சுங்கிறதும் தெரியும். சித்தர்கள் அப்படிங்கிறது சித்தி, இந்த வார்த்தையை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். சித்தி அப்படிங்கிறது அப்படின்னா பரம்பொருளுடன் இணைதல், ஒரு ஹோல்சம் ஹோலி இம்மார்டல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு எட்டர்னல் பிளிஸ் அப்படிங்கக்கூடிய பேரறிவை அடைவதற்கான வழிமுறையும் அதை அடைந்தவர்கள் தான் வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த சித்த மருத்துவத்தினுடைய தந்தையாகவும் 18 சித்தர்களில் முதல்வராகவும் சொல்லப்படுறது வந்து அகத்திய சித்தர். அந்த சித்தர்கள் வந்து எப்படி இந்த மருத்துவத்தை உருவாக்குனாங்க அப்படின்னா நம்ம வந்து உடலை வந்து காயக்கற்பமாக வைத்து இறைவனுடன் ஒன்றாக அடைவதற்கு அவங்க நிறைய முறைகளை வழிமுறைகளை வந்து பின்பற்றினாங்க. அந்த மாதிரி பின்பற்றக்கூடிய பல்வேறு முறைகளை உள்ளடங்கியதுதான் வந்து சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவம் அப்படிங்கிறத இன்னும் எளிமையாக சொல்றதா இருந்ததுன்னா நலவாழ்வு அல்லது ஆரோக்கியம் அப்படிங்கிறதுக்கு ஹெல்த்துக்கான டெஃபினிஷன் என்ன அப்படின்னு சொல்லி உலக சுகாதார மையம் வந்து ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அது வந்து கம்ப்ளீட் கியூர் ஆஃப் டிசீஸ் அப்படின்ற மாதிரி இல்லாம ஒரு physical, social wellbeing as well as psychological wellbeing, not only treating the disease or infirmity. இதுதான் அவங்க சொன்னது. இப்போ நம்மளுடைய சித்த மருத்துவத்துல ஒருவராகிய, அதாவது சித்தர்கள்ல ஒருவராகிய திருமூலர் என்ன சொல்றாரு, திருமந்திரத்தில ஒரு பாட்டை வந்து அழகா சொல்வாங்க. மறுப்பது உடல் நோய் மருந்தனல் ஆகும், மறுப்பது உளநோய் மருந்தன சாலும், மறுப்பது இனி நோய் வாராதிருக்க, மறுப்பது சாவையும் மருந்தனலாமே. எவ்வளவு அழகா உலக சுகாதார மையம் இப்ப 2000வது ஆண்டுல சொன்ன இந்த டெபனிஷனை ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளவு அழகா விளக்கியிருக்காங்க. இந்த ஒண்ணு போதும் சித்த மருத்துவம் எந்த அளவுக்கு நலவாழ்வை மேம்படுத்துறதுக்காக உருவானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. மறுப்பது உடல் நோய் மருந்தனல் ஆகும். அதாவது மருந்து என்கிறது என்னவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம வந்து இப்ப இருக்கக்கூடிய பயோமெடிசன்ல மருந்து அப்படின்னா ட்ரக்னு மட்டும்தான் அர்த்தம். ஆனா மருத்துவம் அப்படிங்கிறது எதுவா இருக்கணும் அப்படின்னா உடல் நலம் சார்ந்த விஷயங்களை சரி பண்ணக்கூடியதாக மட்டும் அல்லாது, மறுப்பது உடல் நோய் மருந்தனல் ஆகும். அதாவது உடலில் வரக்கூடிய நோய்களை சரி செய்யக்கூடியதாக மட்டும் அல்லாமல், உள்ளத்தில் வரக்கூடிய நோய்களை சரி செய்யக்கூடியது மட்டும் அல்லாமல், சாவே வரவிடாமல் தடுப்பதுமாக மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த நலவாழ்வை கொண்டு வந்து கொடுப்பதுமே மருத்துவம். இதுதான் வந்து அந்த திருமந்திரம் நமக்கு சொல்றது. அப்போ இது நம்ம சொல்லக்கூடிய உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியம் மற்றும் நம்ம சமுதாயத்துல ஆரோக்கியமாக வாழ்வதற்கான ஒரு மருத்துவ முறை தான் வந்து நலவாழ்வுன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய உலக சுகாதார மையத்தினுடைய அந்த டெபனிஷனோட இது எந்த அளவுக்கு ஒத்து போகுதுங்கிறத நம்மளால இப்ப புரிஞ்சுக்க முடியும். சோ இந்த நலவாழ்வை பற்றி எடுத்துரைக்கக்கூடிய சித்த மருத்துவம் எப்படி ஒரு வாழ்வியல் கலையாக ஆரம்பிக்க முடியும்? இப்ப வாழ்வியல் கலை அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து முழுமையாக நோய் வரவிடாமல் தடுப்பதற்கும், நோய் வந்த பின் அந்த நோயை பரிகரிப்பதற்கும் நம்ம ஆரோக்கியமாக, அதாவது ப்ரமோஷன் டு ஹெல்த், நலவாழ்விற்கான வழிமுறைகளையும் சொல்லியிருக்கிறது தான் சித்த மருத்துவம். இதுதான் வந்து சித்த மருத்துவத்தினுடைய ஒரு முழுமையான அர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த சித்த மருத்துவத்தை ஒவ்வொரு பகுதி பகுதியாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு அதுக்கு முன்னாடி சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், ஒரு பேசிக் கான்செப்ட். ஏன்னா நான் அடுத்து பேசும்போது வரக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் இந்த பதிவுல நாம சித்த மருத்துவத்தினுடைய அறிமுகம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன அதனுடைய அறிமுகம் எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம், உருவானதை பத்தி. அடுத்த பதிவுல நம்ம சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை தத்துவங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த சித்த மருத்துவத்தை பத்தின அறிமுகத்துல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் அதை கமெண்ட்ல கேளுங்க, அதற்கான பதில்களை நான் தர தயாரா இருக்கேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.